ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பியாச்சு. காலையிலேயே என்ன வேலைக்கு போகிறீங்க அப்படின்ற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஹலோ மக்களே, நம்ம இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கடலை பிடுங்கி பொறுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை முழுசாக பாருங்கள். அதாவது கடலை போட்டது லாபமாக நட்டமா அப்படின்றத பார்த்துருவோமா? ஏன்னா சில பேர் லாபம் சொல்லுவாங்க, சில பேர் நட்டம் சொல்லுவாங்க. அதோட அனுபவத்தை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், முழுசாக பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பொறுக்க தான் வந்திருக்கோம். காலையிலேயே வந்து கடலெல்லாம் பிடுங்கி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பொறுக்க ஆரம்பிச்சோம்னா பிடுங்கி போட்ட கடலை எல்லாம் பொறுக்கிடலாம். அப்புறம் மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி நச நசன்னு போயிடும். கடலை பொறுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இந்த ரெண்டு செடியை வச்சு திருவுறோம்னா அந்த கடலை எல்லாம் கொட்டி போயிடும். அதில் இருக்க ஒத்தனாங்கொட்டை, அதாவது ஒரு பருப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒத்தனாங்கொட்டை மட்டும் அப்படியே நின்றுக்கும். அதை வந்து கையில் பிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது வந்து கடலை கொஞ்சம் பெருசாக இருந்து கடலை நிறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சோம்னா திருகுனோம்னா நல்லா வரும். ஆனால் இந்த 4 கல்ல 5 கல்ல இருக்கிற செடியெல்லாம் வச்சுக்கோங்க, திருவுனோம்னா நம்ம கைக்கு தான் கொஞ்சம் எரிச்சல். அதை விட ரொம்ப சின்ன கல்லையாக இருக்கிறது திருவுனா நம்ம கைக்கு தான் எரிச்சல், அப்புறம் கிழிச்சு விட்ரும். அதனால் கொஞ்சம் அதுக்கு நம்ம அப்படி செய்யறதுக்கு அப்படியே பிச்சு போட்டுடலான்னு சொல்லிட்டு பிச்சு போட்டுடலாம். அப்புறம் இந்த காம்போடெல்லாம் பிச்சு போட்டோம்னா கூட நம்ம காய வைக்கும் போது அந்த காம்பு தனியாக வந்து கீழே உளுந்துரும். காஞ்சிருச்சுன்னா கடலை வந்து நல்லா சுத்தமாக தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அப்படி அப்படியே காம்போடு தான் நாங்கள்லாம் பிச்சு போடுவோம். ஏன் வந்து ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு இருக்கா, அப்படிலாம் பொறுக்குனா கடலை பொறுக்கி ஆகாது இல்லை, அப்புறம் வேலையே ஆகாது. அப்புறம் வயக்காரங்க என்ன உக்காந்தே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. அப்புறம் வேலைக்கு போகும்போது ஒரு 2 பேர் சேர்ந்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் களைப்பு தெரியும். ஆனால் ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்துட்டோம்னா பேசிக்கிட்டு வேலை செய்கிறதுக்கு களைப்பு தெரியாது. அப்புறம் இந்த பூ பார்த்திங்கன்னா இந்த வாயில் எச்சி தொட்டு வெடிக்க வச்சோம்னா வெடிக்க முடியல ஒரு காய், அந்த காயோட செடி தான் இது. காலைல ஒரு 10 மணி வரைக்கும் இந்த பூ அழகாக இருக்கும். ஆனால் நான் வந்து சாப்பாடு போயிட்டு வந்தபோது எங்கடா அந்த பூவை காணான்னு தேடினதெல்லாம் உண்டு. அப்புறம் இந்த பூ வாடி போயிடும் போல், அது எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் சின்னவன் என்ன பண்ணுறான்னா கடலை செடி மேலே நல்லா படுத்துக்கிட்டு நாங்கள்லாம் பிடுங்கிட்டு இருக்கோம். இவர் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தா ஒரு செடியை எடுத்து போட்டார். எடுத்து போட்டு அதில் இருக்க ஒவ்வொரு கடலையாக பிச்சு நல்லா பருப்பு மட்டும் சாப்பிட்டு தோலை அவ்வளோ அழகாக கீழே போடுறான். நமக்கு கூட இந்த அறிவு இருக்காது, ஆனால் இவன் அவ்வளோ அழகாக பண்ணுறான். இருங்க நானே ஒரு டெஸ்டிங் பண்ணிடுவோமா. அங்கே பாருங்கள், பிச்சு தர சொல்கிறான், பிச்சு தரேன். அதை வாயில் போட்டு பருப்பை மட்டும் நல்லா சாப்பிட்றியான். அவ்வளோ அழகு இவன். இவன் எல்லாத்துக்கிட்டையும் அவ்வளோ அன்பாகவும் இருப்பான். நமக்கு கூட அந்த பாசம்லாம் இருக்காது போல். அப்புறம் இதுதான் முக்கரும்பு. இந்த முக்கரும்புக்குள்ளே பிடுங்கிறது தான் ரொம்பவே கஷ்டம். இது கிழிச்சு விட்ரும். அப்புறம் இது மேலே பட்டுச்சுன்னா பிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஏற்கனவே இந்த பில்லுக்குள்ளே பிடுங்கிறது கஷ்டம். இதில் இந்த முக்கரும்புலாம் வேறு இருந்துட்டு மனுஷனை பாடாப்படுத்துது. இந்த பில்லுக்குள்ளே பிடுங்கிறது என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம செடியை சேர்த்து இழுக்கும் போது பில்லையும் சேர்த்து இழுத்துருவோம். நம்ம கையெல்லாம் கிழிச்சு விட்ரும். அதாவது இந்த விரலில் ஆரம்பித்து முழங்கை வரைக்கும் என்ன பண்ணுன்னா இதெல்லாம் கிழிச்சு விட்ரும். அடுத்த நாள் போயிட்டு சாப்பிடும்போது இல்லைன்னா அந்த கையை வாஷ் பண்ணும்போது குளிக்கும் போது அந்த கை எரிச்சல் வந்து தெரியும். அப்போ தான் நமக்கு கிழிச்சிருக்குதா, நமக்கு கிழிச்சதே தெரியாது. அந்த வேலை செய்கிற ஆவலில் வந்து செஞ்சுருவோம். ஏன்னா ஒரு பாத்திக்காரங்க முன்னாடி போயிட்டாங்கன்னா நம்ம பாத்தி கொண்டு போகணும். அதனால் சொல்லிட்டு அந்த ஆவலில் வந்து தெரிஞ்சுக்காது, அப்புறம் தான் தெரியும்.
அப்புறம் இப்படி தான் கடலை பிடுங்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பில்லு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோரையிலலாம் கை மாட்டுச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே கிழிச்சி விட்ருவோம். பார்க்க தான் பில்லு, ஆனால் நம்ம கையை பார்த்திங்கன்னா கிழிச்சி விட்றதில்ல, இவங்க நல்லா கிழிச்சி விட்ருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடலை வந்து லாபமாக நட்டமா அப்படின்றத வயக்காரங்க சொல்லுவாங்க, அதையும் கேளுங்க. அப்புறம் இந்த வயலுக்கெல்லாம் எப்படி தண்ணி பாய்ச்சுறாங்க, கேணி தண்ணியா அப்படின்னு கேட்பீங்க. கேணி தண்ணியெல்லாம் நம்ம சைடு வந்து ரொம்ப ரேரு தான். இங்கே எல்லாமே போர் தான், போர் தண்ணி தான். நானாக சின்ன வயசு இருக்கும்போது பார்த்திங்கன்னா கேணியிலேருந்து தண்ணி வந்துதாம்மா. இப்பயும் வரும், ஆனால் அந்த அளவுக்குலாம் வராது. கேணி மேலே இருக்கிற அளவுக்குலாம் தண்ணி வராது எங்கள் சைடு. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, காஞ்சி போன பகுதினே சொல்லலாம். அப்புறம் இந்த கடலை வந்து நிறைய விஷயம் பண்ணுறாங்க. கடலை மிட்டாயி, எண்ணெய், கடலை எண்ணெய் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த புளிச்சக்கீரை, இந்த பருப்புல எல்லாம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாங்குகிற அந்த எண்ணெய் வந்து அந்த அளவுக்கு இருக்குமானா இருக்காது. இந்த கடலை எண்ணெய் வந்து ஏதாவது இந்த பணியாரம் செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி பொங்கி வரும். அதுவே பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். அப்புறம் இதுதான் வய கடலெல்லாம் பிடுங்கியாச்சு. பிடுங்கி எப்படி போட்டிருக்கோம், இதில் இருக்கக்கூடிய பில்லு எவ்வளோ பில்லு இருக்குன்னு பாருங்கள். இந்த பில்லில் எது இருந்தால் கூட தெரியாது, பிடுங்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் பிடுங்கணும். அப்புறம் வயக்காரங்களுக்கு கடலை போட்டால் ரொம்ப நட்டமாகி போச்சான், அதை எவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
சரி சொல்லுங்க, உங்களுக்கு ஏதோ கவலையாக இருக்குன்னு சொன்னீங்களே.
கவலை என்ன பண்ணுறது, பிடுங்கிட்டா வச்ச விளாம பிடுங்கிட்டா பரவாயில்ல.
ம்.
மழை வேலை தொசம் கட்டிக்கிட்டு பெய்யுது.
முக்கால்வாசி ஆயிடுச்சு, அதை நினச்சி பெருமைப்படணும்.
ஓ, வாய்மை இருந்தால் பத்தாது, நாளைக்கு வரணும்.
வாய்மை
ஆ, நாளைக்கு வரணும். அப்படி நாயக்காரங்களா இருந்தால் நாளைக்கு வரணும்.
நாயக்காரங்க. அப்போ நீங்கள் நல்ல மனுஷன் ஆகி போயிடுவீங்கப்பா.
ம்.
நாளைக்கு நான் தானே போய் படிக்கணும்.
பாருங்க
பரவாயில்ல பரவாயில்ல, சரி இருக்கட்டும்.
ஆனா அவன்
சாயந்தரம் மறந்துடிச்சு விட்றேன்டா, போ வீட்டுக்கு போய் சாய் போ.
ஐயோ
இந்தாடா.
அவனுக்கு அந்த சைடு தானே அப்படி இருக்கு. அங்க கழுத்து பாருங்க, பாருங்க வீங்கி கழுத்து எப்படி கீழே அடியில.
திரும்படா டேய் அக்குருவ கரப்பில.
பெல்ட் நீங்க மேல தானே போட்டிருந்தீங்க, இன்னைக்கு கீழே இருந்துச்சு, ஏன்னே தெரியல.
சரி, முட்டு வலி எவ்வளோ போட்டீங்க சொல்லுங்க.
சொல்லியா?
இல்ல இப்படி போட்டு ரெண்டு அழுவு அழுவு சும்மா லைட்
நீ வாயை ஆஃப் பண்ணு, நான் தான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டேனா இல்லையா?
கடலைக்கு ஒரு 8200
கடலைக்கு பருப்புக்கு மட்டும்,
கடலைக்கு மட்டும்.
அதான் பருப்பு கடலை பருப்புக்கு மட்டும்.
நான் அதெல்லாம் 8500 ரூபான்னு வச்சுக்க, பருப்பு கிருப்பு உடச்சிக்கிட்டு எல்லாம் சேர்த்து.
சரி, ஒரு 8500 ரூபா.
ம்.
ம். உழவு கூலி ஒரு 5000,
அளவு கூட 5000 ஆயிரம் தாராளமாக.
13,500 ரூபா.
ம்.
அப்புறம் தண்ணி அடைச்சது ஒரு 5000 வச்சுக்கலாம்.
ம்.
13,500 ரூபான்னா 18,500 ரூபா.
களை வெட்டினது களை வெட்டினது
இது 4 மாதத்துக்கு உனக்கு 5000 தான் தண்ணி அடைப்பாங்களா?
ஆமாம்.
ம்.
ம்.
ஒரு நாளைக்கு 100 ஏயா, ஒரு நாளைக்கு 100 ரூபானா கூட என்னாச்சு?
நீங்கள் டெய்லி அடிச்சிங்களா?
என்ன அரைக்கலைன்னா டெய்லியும்?
ஆ, டெய்லியும் கடல கடலை அடிச்சிங்களா?
ம்.
ஆ, அந்த கணக்கெலாம் ஆகாது.
சரி, களை வச்சு களை வெட்டினது சொல்லுங்க.
கண்ணி எங்கே களை வெட்டினீங்க? களை வெட்டியிருந்தா
அட
ரெண்டு பேரும் ஒரு வாரமாக பில்லு பிடுங்கணும் ஆயுமாவளும்.
ஒரு வாரமா பில்லு புடுங்கணும்
ஆ ஆ.
சரி, ஒரு வாரத்துக்கு வந்து 18,500 ரூபா.
பாவி. ஒரு வாரம்னு பொய் சொல்லுது, மாசக்கணக்கா வச்சு சாவடிச்சு எங்கெல்லாம்
23,500 ரூவா. அப்புறம்
கடலப்பருப்பு போட 3000 ரூபா. உங்களை இல்லாமல்
23,500 ரூவானா அப்போ 28,500 ரூவா.
26,500.
களைக்கொல்லி மருந்து அது எப்படி ஒரு 2 ரூபா பயிருக்குன்னு வச்சுக்க.
சரி, 30,500 ரூவா.
ம் 30,500 ரூபா இப்போ வந்துருமா அந்த கடலையில்?
28 தான் வருது. நீங்க எங்க 30 போயிட்டீங்க?
சரி, இப்போ நான் கணக்கு சொல்கிறேன் கேளுங்க.
இப்போ அந்த கடலை பிடுங்கிறது யார் கொடுப்பா சொல்லு, கணக்கு சொல்லு, நீயே சொல்லு, நீயே சொல்லு.
பிடுங்கிறது வீடியோ பார்க்குறவங்க கொடுப்பாங்க.
ஒரு இரு இரு, ஒரு நிமிஷம், நீயே உன் கணக்கே நான் வர்றேன் சொல்லு. கடலை இரு பாப்பா, மொதல் நாள் 9,000, சரி 9 ஆள், ரெண்டாவது நாள் 9 ஆள், மூணாவது நாள்
சரி, அதுல ஒரு 30,000 புடுங்கிறதுக்கு எவ்வளோ? 5
மொத்தமாக சொல்லுங்க.
மூணாவது நாள் 8.
5
ஆமாம்,
என்ன, மொதல் நாள் 9, ரெண்டாவது நாள் 9, 18.
ஆ
அப்புறம் ரெண்டாவது நாள்
8.
ரெண்டாவது நாள்
26,
ரெண்டாவது நாள் 9 தான். மொதல் நாள் 9, ரெண்டாவது நாள் 9, மூணாவது நாள் மட்டும் இவங்க 2, நம்ம 2, 4, கிளை 1, 5.
27, 33. சரி, 27.
ஆ
சரி சரி,
நான் கரெக்டாக தான் சொல்றேன்.
5 ஆள்,
27. அப்புறம்
அடுத்து ஒரு 3, அடுத்து ஒரு 3.
5 ஆள். முந்தா நாள்
நம்ம 3 பேர் மட்டும்தான் இருந்தோம்.
3.
முந்தா நாளே கணக்கில் அரை குறையுமா செஞ்சீங்க.
அதுக்கு நான் 6 மணி மட்டும் செய்கிறேன், அது கணக்கு இல்லையா? என்ன 7 மணி மட்டும் செய்கிறதா?
காலையில வந்தாலும் மதியானம் போனாலும் திரும்ப வந்தா எங்க அம்மா மட்டும் தான் சமைச்சு.
ம்
சரி, 27 என்ன ஒரு 3ஆ?
ஆ ஆ
அன்னைக்கு ஒரு 3 பேரா? 27 30ஆச்சு.
30.
ஆ
நேற்று எவ்வளோ? நேற்று ஒரு 4.
நேற்று 5 நாய்.
4 யார்? நீ, நானும், அம்மாயி, பிரியாக்கா, அவ்வளோதான்.
4 34.
ஆமாம், நேற்று அவள் வரல.
எங்க அம்மாவுக்கு கணக்கு போட தெரியல.
இன்னைக்கு ஒரு 5 39.
ம்
ஒருத்தருக்கு 400 ரூபானா 39.
6 30, அது 34,
ஒருத்தருக்கு 400 ரூபானா நீங்க சொல்லுங்க, 39 பேத்துக்கு எத்தனை எவ்வளோன்னு?
39.
இன்ட்டு 4 எவ்வளோ?
39ன்ட்டு சரி 40ஆ கூட வச்சுக்கலாம்.
ம் ம்
எதுக்கு ஒரு நாளைக்கு 4000மா?
16,000 ரூபா. 16,000 ரூபா.
8 3 12.
அதில் ஒரு 30, இதில் ஒரு 16, 46. சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
நாங்கள் 16. ஆமாம், 16,000.
இன்னும் கிடக்குது, என்ன ஒரு செலவு கிடக்குது, என்ன அதுக்கு எத்தனை நாள் பிடிக்கும் தெரியலையே.
சரி, 16,000. நாளைக்கு ஒரு வந்து 4000ன்னு கூட வச்சுக்கலாம். இன்னும் ஒரு செலவுக்கு ஒரு 4000ன்னு கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கோங்க.
அப்போ 20,000 ஆச்சு.
அதுக்கு அவ்வளோ பிடிக்காது,
அப்போ நட்டம்.
அதுக்கு அவ்வளோ பிடிக்காது.
50,000.
புரியல.
50,000.
நீ என்னதான் கணக்கு போட்டாலும் நட்டம் நட்டம் தான் தெரியும்.
ஆமாம், ஒத்துக்கிறேன்
கடலை நல்லா விழுந்துடுச்சுன்னா ஏதோ பிரச்சனை இல்லை.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
எப்படி நான் போட்ட வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள்.